காளானை வச்சு புதுவிதமாக ஒரு குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக காளானில் பிரியாணி, ஸ்டார்டர்ஸு, ஸ்டஃபிங்ஸுன்னு நிறையா பார்த்துருப்போம். காளானில் இவ்வளோ ஒரு சுவையான குழம்பு நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். காளான் குழம்பு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். சுவையும் அட்டகாசமாக பிரமாதமாக இருக்கும். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூட் ஆகக்கூடியதான். காளான் குழம்பு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான சேனல் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க டீட்டெயில் வீடியோ பார்த்து பார்த்தோம். ஒரு பாக்கெட் காளான் எடுத்துகிட்டு அதில் நான் இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறேன். பேனை சூடு பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரும்போது பொடி பொடியாக கட் பண்ணின வெங்காயம், பூண்டு, இது நான் பொடி பொடியாக கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்பவே நல்லது. கருவேப்பிலை முதல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஓரளவு வதங்கி வரணும். வதங்கி வர்ற டைமில் நம்ம காளான் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிறோம். காளான் பெருசு பெருசாக கட் பண்ணி போடும்போது இந்த குழம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். காளான் எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி ஒரு காளானை 4 பீஸ் ஆகிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சின்ன காளானாக இருந்தால் முழுசாக போட்டுக்கலாம். இது பெரிய காளான் அப்படிங்கிறதுனால பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இந்த பட்டன் மஷ்ரூம்லையும் பண்ணலாம், சிப்பி காளான்லையும் பண்ணலாம். இந்த ரெசிபி அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணின காளானையும் சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். இந்த காளான் சேர்த்து வதக்கும்போது அந்த காளானில் இருக்க தண்ணி விட்டுட்டு அப்போ நல்லா வதங்கி வந்துடும். காளான் நல்லா தரங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி எடுத்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாகவும் சேர்க்கலாம். நான் இங்கே பொடி பொடியாக கட் பண்ணின ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா திறக்கி விட்டுருங்க. இந்த தக்காளி நல்லா தோல் விட்டு வர்ற அளவுக்கும் திறங்கட்டும். மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த காளானும் தக்காளியும் சேர்ந்து வதங்கும் போது சுவை அற்புதமாக இருக்கும். செட்டிநாடு சாம்பார் மசாலா தூள் செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கக்கூடியது 3 ஹீப் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனியாக மிளகாத்தூள், தனியாக மல்லித்தூள் சேர்த்தும் நீங்கள் செய்யலாம். ஒரே ஒரு இன்ச் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு லைட்டாக அந்த டேஸ்ட் வரதுக்காக கரைச்சி சேர்த்துருக்கேன். அதிகம் புளி சேர்க்க வேண்டாம், புளி அதிகம் சேர்த்தா டேஸ்ட் மாறிடும். காளான் மிதக்கிற அளவுக்கும் தண்ணி சேர்த்து விட்ருங்க. இந்த தக்காளி, மிளகாப்பொடி எல்லாம் நல்லா கொதித்து அந்த காளான் கூட சேர்ந்து அந்த டேஸ்ட்டு, காளானோட டேஸ்ட்டு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிறவங்களா இருந்தால் குக்கரில் மூடிட்டு 2 விசில் வச்சுட்டிங்கன்னாவே இந்த குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடியது. இதுக்கு இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். இப்போ நான் குக்கரில் வச்சு மூடி விட்டுறேன். 2 விசில் வச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
மட்டன் குழம்பெல்லாம் தோற்று போகக்கூடிய அளவுக்கு இந்த காளான் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். மணமும் அட்டகாசமாக இருக்கும். இது ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக வைக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளியும் காளானும் தான் இந்த குழம்புக்கே அதிக சுவை கொடுக்கக்கூடியது. அதனால் இதை நல்லா குக்கர்லேருந்து திறந்து எடுத்ததுக்கப்புறமே ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. குக்கரில் வைக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக திறந்து எடுத்ததுக்கப்புறம் கொதிக்க விட்டிங்கன்னா தான் அந்த சுவை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்லா கொதித்து வரும்போது நம்ம சேர்த்த எண்ணெய் அப்படி மேலே ஃப்ளோட் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சாதத்தோடு சர்வ் பண்ணலாம். இதையே நீங்கள் இட்லிக்கோ சப்பாத்திக்கோ பரிமாறுறீங்க அப்படின்னா சீரகமும் தேங்காயும் நைஸாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக செய்யக்கூடிய காளான் குழம்பு தான். இல்லை நீங்கள் தேங்காய் பால் விட்டும் செய்யலாம். நீங்கள் அரைச்சி விடாமல் கொஞ்சோண்டு தேங்காய் பால் சேர்த்திங்கனாலும் சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.